தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வருகிற 2026 தமிழக சட்டசபை தேர்தல் இன்னும் 10 மாதம் தான் உள்ளன. இந்த சூழ்நிலையில் பல கட்சிகள் கூட்டணியை இன்னும் முடிவு செய்யவே இல்லை. திமுக தள்ளாடுகிறது. திமுக கூட்டணி கட்சிகள் மதில் மேல் பூனையாக உள்ளன. அதிமுக பாஜக மெகா கூட்டணி அமைக்க மற்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு கட்சிகள் கிடைக்காமல் திணறுகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடும் என்று செந்தமிழன் சீமான் அறிவித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் செந்தமிழன் சீமான் அவர்கள் பரபரப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தாங்கள் 100 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்து விட்டோம் என்று அறிவித்துள்ளார். மேலும் 234 தொகுதிகளுக்குமான வேட்பாளர்கள் ஜூன் மாதம் இறுதிக்குள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுவார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதாவது வருகிற ஜூன் மாதம் இறுதிக்குள் 234 தொகுதிகளுக்குமான வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். அதில் 134 தொகுதிகளுக்கு இளைஞர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என்று செந்தமிழன் சீமான் அறிவித்துள்ளார். தமிழக தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி முந்துகிறது. தேர்தலுக்கு 9 மாதங்களுக்கு முன்பாகவே தன்னுடைய வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளது. இது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு கிலியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்று சொன்னால் தங்களுடைய கூட்டணியையே அவர்கள் தேர்வு செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆகவே தேர்தல் வெற்றிதான் அவர்களுக்கு கொள்கை. ஆக தங்கள் கட்சிக்கு சொந்தமாக கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. ஆகவே தேர்தல் வெற்றிக்காக எந்த அணியுடன் சேர்ந்தால் ஒரு 2 சீட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னு யோசித்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது தேர்தலுக்கு ஒரு மாதம் இருக்கும் பொழுதுதான் அவர்களால் கூட்டணியை இறுதி செய்ய முடியும். ஆனால் அதற்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு இடுவோம் என்று அறிவித்தது. தற்பொழுது வருகிற ஜூன் மாத இறுதிக்குள் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளது. தமிழக தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி முந்துகிறது.